ஒரு அழகிய கிராமத்தில் இரண்டு சிறுவர்கள் அருண் மற்றும் சங்கர் வயல்களில் விளையாடிக் கொண்டிருந்தனர். அவர்கள் பிரிக்க முடியாத சிறந்த நண்பர்கள். அவர்களின் பந்தம் மிகவும் வலுவானது. கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் அவர்கள் எதையும் செய்யும் நண்பர்கள் என்பது தெரியும். விளையாடிக் கொண்டிருக்கும் போது சங்கர் தடுமாறி விழுந்தான். அருண் உதவி செய்து அவர்களின் பரஸ்பர அக்கறை மற்றும் ஆதரவின் பிணைப்பை காட்டியது. ஆண்டுகள் கடந்து அருணும் சங்கரும் வளர்ந்தார்கள். அருண் நகரத்தில் ஒரு வெற்றிகரமான தொழில் அதிபராக மாறினான். சங்கர் கிராமத்தில் தங்கி எளிய விவசாயியாக வேலை செய்தான். தூரத்தால் பிரிந்தாலும் அவர்களின் நட்பு வலுவாகவே இருந்தது. அருண் எப்போதும் சங்கரை அடிக்கடி சந்திப்பான். உண்மையான நட்புக்கு நேரம் அல்லது இடத்தின் எல்லைகள் தெரியாது. வாழ்க்கையின் பாதைகள் வேறுபட்டாலும் இதயம், அன்பு, அக்கறை மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றால் இணைக்கப்பட்டிருக்கும். அருண் கிராமத்திற்கு வந்ததும் கை நிறைய பரிசுகளை எடுத்துக்கொண்டு சங்கரின் அடக்கமான வீட்டிற்கு சென்றான். இருவரும் சிரித்துக்கொண்டே தங்கள் குழந்தை பருவத்தை நினைவுபடுத்திக் கொண்டார்கள். ஒரு நாள் ஒரு சோகம் தாக்கியது. பொருளாதார வீழ்ச்சியால் அருணின் வணிகம் பெரும் நஷ்டத்தை சந்தித்தது. மேலும் அவன் கடுமையான கடனில் சிக்கித் தவித்தான். விரக்தியடைந்த அருண் தனது சொத்துக்களை விற்றும் கடன்களை அடைக்க அது போதவில்லை. தோல்வியடைந்த உணர்வுடன் இருந்த அருண் சங்கரை எதிர்கொள்ள வெட்கப்பட்டு கிராமத்திற்கு திரும்பினான். அருண் ஆற்றங்கரையோரம் அமர்ந்து சிந்தனையில் மூழ்கிவிட்டான். அங்கே சங்கர் அவனைக் கண்டு அவன் அருகில் எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தான். உணர்ச்சியில் மூழ்கிய அருண் பேசத் தொடங்கினான். அருண் குற்ற உணர்வு மற்றும் சோகத்தால் அவரது குரல் நடுங்கியது. நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் சங்கர். என் தொழில், என் செல்வம் எல்லாம் போய்விட்டது. என்னிடம் வழங்குவதற்கு எதுவும் இல்லை. நான் எப்படி உன்னை இந்த நிலையில் எதிர்கொள்ள முடியும் என்றான். அவன் மென்மையாகச் சிரித்துக்கொண்டே அருணின் தோள்களில் கை வைத்து, நட்பை செல்வம் அல்லது வெற்றியால் அளவிடப்படுகிறது என்று நினைக்கிறாயா? நீ எதை இழந்திருக்கிறாய் என்பது எனக்கு ஒரு பொருட்டல்ல. நமது பந்தம் நம்மிடம் உள்ளதை வைத்து காட்டப்படுவதில்லை. ஆனால் நாம் யார் என்பது எப்போதும் மாறாதது என்றான். என்னிடம் இருப்பதெல்லாம் உன்னுடையது. என் வீடு, என் நிலம், என் பலம். நாம் சிறு வயதிலிருந்தே அனைத்தையும் ஒன்றாக எதிர்கொண்டோம். இது வேறுபட்டதல்ல. நாம் மீண்டும் முயற்சிப்போம் என்றான் சங்கர். விரக்தியின் தருணங்களில் உண்மையான நட்பு அதன் வலிமையை வெளிப்படுத்தும். அது கஷ்டங்களை எதிர்கொள்வதில்லை, பதிலுக்கு எதையும் கேட்பதில்லை. அருண் கண்ணீர் விட்டு நன்றியுடன் சங்கரை பார்த்தான். அவனுடைய செல்வம் சிதைந்திருக்கலாம், ஆனால் அவனது நட்பின் வலிமை அசைக்கப்படாமல் உள்ளது என்பதை உணர்ந்தான். அருணும் சங்கரும் சேர்ந்து கிராமத்தில் வேலை செய்யத் தொடங்கினார்கள். சங்கரின் ஆதரவுடன் அருண் தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பத் தொடங்கினான். அன்பீனும் ஆர்வம் உடைமை அதுஈனும் நண்பென்னும் நாடாச் சிறப்பு. அன்பு மற்றும் கவனிப்பில் வேரூன்றிய நட்பு அசைக்க முடியாத சக்தியாக மாறுகிறது. அது எதையும் கேட்காது, ஆனால் எல்லாவற்றையும் தருகிறது.